9ஆம் தலைமுறை ஜோதிடர் கோபால் ஐயாவுக்கு என் வணக்கங்கள்.
வணக்கம் மணிகண்டன், நல்லா இருக்கிறோம்.
எப்படி இருக்கீங்க? சிறப்பு சிறப்புங்க ஐயா. இந்த கடந்த பதிவில் நம்ம 93 நாட்கள் டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ கோச்சார் ரீதியான ஒரு மாற்றங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இறுதியாக பார்க்கக்கூடிய ஒரு ராசின்னு சொன்னால் மேச ராசி. ஏன்னா ஃபர்ஸ்ட்டாக இருக்கக்கூடிய ராசி கடைசியாக சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு ராசியாக பேக்லேருந்து வந்துட்டோம். ஸோ அப்படி இருக்கும் மேச ராசி அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறது என்ன, சனியை நினச்சி தான். போகிற வழியிலெல்லாம் அடிச்சுட்டு போகிறாங்க, நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கு, கடக்க முடியல, கடன் ரீதியாக ரொம்ப சுமையாயிருச்சு. நான் கடனே வாங்க மாட்டேன், ஆனால் இன்னைக்கு கடன் இல்லாத கடன் வாங்காத கம்பெனியே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கிறாங்க. தொழில் ரீதியாகவும் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்குறாரு சனி பகவான். ஸோ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த குறிப்பாக சொல்லக்கூடிய இந்த 93 நாட்கள்ல இவங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்குதா, நல்ல காலம் இருக்கா அப்படின்னு சொல்லுங்க, நம்ம நேயர்களுக்காக சொல்லுங்க.
இங்க கேட்கக்கூடியது மேசராசிக்கு. இப்போ வந்து மேச ராசிக்கு சனியின் தாக்கம் இருக்கிறது. ஏழரை சனி, விரயச்சனி. இப்போ மேசராசி இப்போ நீங்களும் பார்க்குறீங்க, நானும் பார்த்துட்டு இருக்கிறேன். கண்கூடாக அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த கஷ்டத்தில் இருந்து இந்த 93 நாட்கள் கிரகங்களுடைய பெயர்ச்சிகளால் அந்த மேசராசிக்கு ஒரு விடிவு காலம். இதைத்தான் நான் சொல்றதுக்கு வந்திருக்கிறேன். அதற்கு முன்னாண்ட என்னை வாழ வைக்கும் ஸ்ரீ அம்பிகை ஜோதிடத்துக்கு என்னுடைய வணக்கங்கள். அது போக என்னுடைய நேயர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்ப மேசராசி, மேசராசியின் அதிபதி யாருங்க?
செவ்வாய்.
செவ்வாய் பகவான். இப்ப ஜனவரி மாதம் 15ஆம் தேதி தனுசில் இருந்து அந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி மகரத்துக்கு வந்து உச்ச பலமாகிறார். அப்போ வந்து மேசராசிக்காரங்களுக்கு 10ஆம் இடம், 10ஆம் இடத்தில் தன்னுடைய ராசி நாதன் செவ்வாய் பகவான் உச்ச பலம் அடைகிறார். இது ஒரு விதமான யோகமும் கூட. இது வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அது போக 3ஆம் இடத்துல குரு பகவான் மிதுனத்துல, அந்த 3ஆம் இடத்தில் மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் பார்வையாக மேசராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப 7ஆம் இடம் என்பது என்ன?
திருமணம். ம்
கலஸ்தரஸ்தானம். அது மட்டும் இல்லைங்க, இவங்களுடைய பார்ட்னர், இவங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட இடமும் அந்த 7ஆம் இடம் தான்.
ம் கஸ்டமர் வந்துடும் இல்லைங்களா ஐயா?
கண்டிப்பா கஸ்டமர் முதல்ல. அப்ப வந்து மேச ராசிக்கு குரு பகவான் 9ஆம் பார்வையாக மேச ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த ராகு பகவானை இந்த குரு பார்த்துறாங்க. இது வந்து ஒரு அட்டகாசமான டைம். ராகு வந்து 11ஆம் இடத்தில் இருப்பதே யோகம்,
லாப ராகும்பாங்க இல்லைங்களா ஐயா?
லாப ராகு. அது போக இந்த ராகு மேச ராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை உருவாக்க போகிறார். இவங்க வந்து சனியினால நான் அடி வாங்கிட்டு இருக்கிறேன், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறேன் அப்படின்னு மேசராசிக்காரர்கள் சொன்னாலும், ஒரு சைட்ல அந்த கஷ்டத்தை அனுபவித்தாலும் ஒரு சைட்ல மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை இந்த ராகு பகவான் கொடுத்தே தீர்வார். அது போக இந்த குரு பகவானும் முழு சுபகிரகமான குரு பகவானும் 9ஆம் பார்வையாக இந்த ராகுவை பார்ப்பது மேச ராசிக்காரங்களுக்கு ஒரு யோகம். இது போக இந்த சூரிய பகவானும் மேசராசிக்கு 5ஆம் இடத்த அதிபதி சூரிய பகவானும் மகரத்துக்கும் வர்றாங்க, கும்பத்துக்கும் வர்றாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய 11ஆம் இடத்துக்கும் வர்றாங்க, 10ஆம் இடத்துக்கும் வர்றாங்க. அப்ப இந்த சூரிய பகவானால் இவங்களுக்கு யோகம்தான். அது போக சுக்கிர பகவானும் மகரத்துக்கும் வர்றாங்க, கும்பத்துக்கும் வர்றாங்க. அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது 7ஆம் இடத்துக்குரிய அதிபதி. அப்ப அந்த 7ஆம் இடத்துக்குரிய அதிபதியை அந்த வீட்டை அந்த குரு பகவான் பார்த்துறாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு திருமண தடைகள் இருந்தாலும் கடந்த காலத்துல இவங்களுக்கு திருமணம் ஆகலையே அப்படிங்கிற வேதனை நிறைய பேருக்கு இருக்குது மேசராசிக்காரங்களுக்கு. அப்ப இந்த ஏழரை சனியில நம்ம கல்யாணம் பண்ணலாமா அப்படிங்கிற வேதனையும் ஒரு பக்கம். அப்ப இந்த மாதிரி சமயத்துல கடந்த காலத்துல பொண்ணு பார்த்தும் பொண்ணு இஷ்டப்பட்டும் இவங்க மாப்பிள்ளைக்கு அந்த பொண்ணு செட் ஆகாம போயிருக்குது, கல்யாணம் பிக்ஸ் பண்ணியும் அது தடுங்கல இருக்குது. அப்ப இதை எல்லாமே தீருமா அப்படின்னா இந்த பீரியட்ல அந்த செவ்வாய் பகவான் உச்சமானதுனால, சுக்கிர பகவானையும் அந்த குரு பார்த்ததுனால, அந்த சுக்கிர பகவானும் இவங்களுக்கு நல்ல ஸ்தானத்துல இப்ப பெயர்ச்சி ஆகிறதுனால இவங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது உறுதியாக நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, பிரிந்த குடும்பங்களும் ஒன்று சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த 93 நாட்கள்.
ஐயா, இந்த வேலையை சொல்லியிருந்தீங்க, இந்த வேலை வந்து மாற்றம் கிடைக்குமா? இந்த வேலை பார்த்துட்டு இருக்கேன், இன்னொரு இடத்துல ஊதியம் கொஞ்சம் அதிகமாக தராங்க, இந்த இடத்துல கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது, அந்த இடத்துல போனால் ஃப்ரீயாக பார்க்கலாம், அது இல்லாமல் பதவி உயர்வும் தராங்க அப்படின்னு இருக்கக்கூடிய காலத்தில் இவங்க மாறலாமா?
அதாவது இப்போ வந்து இதற்கு முன்னாண்ட சனியின் தாக்குதல் மேசராசிக்காருக்கு எல்லாமே விரயம்தான், எல்லாமே நஷ்டம்தான். இன்னைக்கு வந்து வேலையில இப்போ 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க வச்சுக்கோங்களேன், அந்த வேலையில பயங்கரமான டென்ஷன், பயங்கரமான வேலை, வேலை பளு, இதனால வேலையை விட்டுறலாமா, நான் பேப்பர் போட்டுடலாமா அப்படிங்கிற சூழ்நிலையில மேசராசிக்காரங்க இருப்பாங்க. ஆனா இருந்தாலும் இது எல்லாத்தையுமே பொறுத்துட்டு அந்த பேப்பர் போடாமல் மேசராசிக்காரங்க தாக்கு பிடிச்சிட்டாங்கன்னா இந்த 93 நாட்களில் அவங்களுடைய தலையெழுத்தே மாறும்.
அப்படி ஒரு வாய்ப்புகள் வந்துச்சுன்னா அந்த இடத்துல யூஸ் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பா இந்த 93 நாட்கள்ல ஒரு நல்ல வாய்ப்புகள் இவங்களை தேடி வரும்.
வரும்.
இவங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸை அந்த கிரகங்கள் குறைக்கும்.
அப்ப வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கையில ஒரு வசந்தத்தை, ஒரு நல்ல காலகட்டத்தை இவங்க பாக்குறாங்க.
சிறப்புங்க. இந்த வண்டி வாகன யோகம், இப்போ ஒரு வண்டி வாங்கலான் இருக்கேன், இல்லை சேஞ்ச் பண்ணலான் இருக்கேன், பழைய வண்டியை இறக்கி கொடுத்துட்டு புதுசு வாங்கலாம், அதுவும் கடன் வாங்கி பண்ணலாம், இந்த கடனை கட்ட முடியுமா முடியாதா அப்படின்னு ஒரு கணக்குல இருப்பாங்க. ஸோ வாங்கலாமா இந்த காலகட்டத்தில்?
தாராளமாக இந்த பீரியட்ல வாங்கலாம்.
ம்.
ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான் உச்சம்.
ம்.
அதே சமயத்துல ராகுவையும் குரு பார்க்கிறாரு. அப்ப இந்த மாதிரி சமயத்துல இந்த சுக்கிர பகவானும் மகரத்துக்கும் வராங்க, கும்பத்துக்கும் வராங்க.
ம்.
அப்ப இதனால இவங்களுக்கு புது வண்டியை, சாரி பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டியா எடுத்துக்கலாம்.
ம்.
இல்ல வந்து பாத்தீங்கன்னா கடன் பட்டு ஒரு வண்டி வாங்குறாங்கன்னா கட்டிடுவாங்களா?
ம்.
தாராளமாக கட்டிடுவாங்க. அப்ப இவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இக்கட்டான சூழ்நிலை இப்ப குறையும். இவங்க மைண்டுக்கே இப்ப கொஞ்சம் ரிலாக்ஸ் வரும்.
ம்.
ஏன்னா இந்த கிரகங்களுடைய பயிற்சி இவங்களை அப்படியே மாத்தும்.
ம்.
அப்ப இதற்கு முன்னாடி அந்த சனியினுடைய ஆட்டம் அதிகமா இருந்ததுனாலதான் இவங்க ரிலாக்ஸ் பண்ண முடியல. ஒரு விதமான டென்ஷன், குழப்பம், ஒரு பொண்ணு காதலிச்சாலும் அதுல பிரச்சனை, அது போக வந்து இவங்க செய்யாத தப்புக்கு தண்டனை. பெரிய பெரிய ஃபேக்டரி ஆரம்பிச்சிருந்தாங்க, அந்த ஃபேக்டரி எல்லாம் அப்படியே பாதியில் நிக்குது. ஒரு ஆர்டர் கிடைச்சும் அது செய்ய முடியாத சூழ்நிலை. நிறைய பேருக்கு ஆர்டரே இல்லாமல் எந்த வேலையும் செய்ய முடியல. இவங்களுக்கு ஆர்டர் மேல ஆர்டர் இருந்தும் ஏதோ ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு தடுத்துட்டே இருக்கும். இல்லைன்னா பணம் இருக்காது, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஆர்டர் செய்யறதுக்கு வேலை ஆட்கள் இருக்க மாட்டாங்க. இப்படி ஏதோ ஒரு தடங்கள் வந்துட்டே இருக்கும். அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தொழில் இருக்கும், தொழில் செய்ய முடியாத சூழ்நிலை இவங்களுக்கு தடுக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்ப அது எல்லாமே மாறும். இவங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் கண்டிப்பாக வரும். இது உறுதியாக நடக்கும். மேசராசிக்காரங்க நம்பலாம்.
சிறப்புங்க ஐயா. அதே மாதிரி இந்த கடந்த காலத்துல இந்த ஜுவல்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் கடன்னால கொஞ்சம் அடகு வச்சிட்டோம், இன்னைக்கு வரைக்கும் மீட்க முடியல, வீட்டில் வேற கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஏன்னா ஃபர்ஸ்ட் அது எடுத்துட்டோம்னா எனக்கு பிரச்சனையே முடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நான் நேயர்கள் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த தங்க நகைகளை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது இப்போ ஏழரை சனியின் தாக்கம் இருக்குதுங்க. இந்த தாக்கத்தின் பலனாக இவங்க வந்து ஒரு நகையை அடகு வச்சு ஒரு பிஸ்னஸ்ல போடலாம். அப்ப அந்த பிஸ்னஸும் ரன் ஆகல, நகையும் அடகு வச்சுட்டு அதுக்கும் வட்டி கட்டணும். இந்த மாதிரி சூழ்நிலை போயிட்டு இருக்குது. ஒரு சிலர் ஆப்பட்டது தன்னுடைய கஷ்டத்துக்கோசரம் நகையை கொண்டு அடகு வச்சிருக்கலாம், அதை மூட்ட முடியாம இருக்கிறாங்க. இந்த 93 நாட்கள்ல நகையை அடகு வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த பிஸ்னஸ் ரன் ஆகும். அப்ப அதுல சம்பாதிச்சு இந்த நகையை மீண்டும் திருப்பிக்கலாம். அது போக இந்த 93 நாட்கள் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, இந்த 93 நாட்களில் மேச ராசிக்காரருடைய வாழ்க்கையே தலைகீழாக மாறப்போகிறது. நல்ல விதமாக வரப்போறாங்க. அப்போ வந்து இவங்க நகையை அடகு வச்சிருந்தாலும், ஒருத்தர்கிட்ட கடனை வாங்கியிருந்தாலும், ஒருத்தர்கிட்ட அதிக வட்டிக்கு கடனை வாங்கிட்டு இன்னைக்கு அல்லல் பட்டுட்டு இருந்தாலும் அதிலிருந்து விமோச்சனம் அடையக்கூடிய ஒரு நல்ல காலம் இப்ப வந்தாச்சு. அது போக இவங்களுக்கு வந்து எப்பவுமே இவங்களுடைய நேச்சர் என்னன்னா, 5ஆம் இடத்து அதிபதி சூரிய பகவான் இவங்க ராசிலேயே உச்சமாகக்கூடிய ராசி. அப்போ வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே தலைமை பொறுப்பு நான் அடையணும், நான் நல்ல லெவலுக்கு வரணும் அப்படிங்கிற அந்த எண்ணமா அப்படி அவங்க மனசுக்குள்ள வேரூன்றி இருக்கும். அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து அந்த சூரிய பகவானுடைய அனுகிரகம் இவங்களை எந்த ரூபத்திலையும் கீழே போறதுக்கு விடாது, மேல கொண்டு வந்தே தீரும், நல்லா இருப்பாங்க.
சிறப்பு சிறப்பு, ரொம்ப அருமையா சொன்னீங்க. இதில் அதே மாதிரி உங்களோட வழிபாடுகள்.
இப்ப இவங்களுக்கு இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியால் எப்படி பார்த்தாலும் நம்ம அந்த முருகரை தான் சொல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இப்ப நம்ம முருகர் இல்லாமல் வேற தெய்வத்தை சொன்னாலும் இவங்க முருகரை தான் வழிபடுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு ராசிக்கு உகந்த கடவுளே அந்த முருகர் தான்.
அதுவும் இப்போ செவ்வாழ உச்சமாகிறாரு.
கண்டிப்பா. அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா இப்ப மகரத்துல செவ்வாய் உச்சமாகறதுனால இன்னும் வெறி கொண்டு திரிவாங்க. அப்ப அந்த முருகர் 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 அப்படிங்கிற அந்த பக்தி அவங்களுக்கு அதிகமாயிட்டே இருக்கும். அதனால இந்த பீரியட்ல திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு போயிட்டு அந்த கடல்ல குளிச்சுட்டு நாழிக்கிணறுல குளிச்சுட்டு அந்த முருகரை அவங்களுக்கு என்ன பிரார்த்தனையோ அந்த பிரார்த்தனையை கும்பிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க நல்லா இருப்பாங்க.
சிறப்புங்க.
அப்படி முருகர் கோயிலுக்கு போக முடியாதவங்க செவ்வாய்க்கிழமை நாள்ல சஷ்டியில தன் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போய் வணங்க சொல்லுங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். நன்றிங்க.
நன்றிங்க ஐயா.